Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடியோ நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வியூ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட், இந்த லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு ரிவேஸில் நான் எப்படி பண்ணணுன்றதை இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு முழுசாக காமிச்சிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற கான்செப்ட்டு கிளியராக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய பார்க்கணும் அப்படின்னா சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான டாபிக் வந்து Lift Right judgement. இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், இதை எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுத்துறேன், பாருங்கள். இப்போ நான் ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கிளச்சில் மூவிங் பாயிண்ட்டை மட்டும் கவனித்து, எனக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வியூ பாருங்கள். ரைட் சைடில் ஒரு தெரு இருக்குது. இந்த தெருவில் ஒரு சின்ன போஸ்ட் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு அடையாளத்துக்கோசரம் அந்த லைனுக்கு மேலே வந்து ஒரு சின்ன போஸ்ட் இருக்குது. அதை நம்ம உள்ள ரிவர்ஸில் போக போகிறோம். முதல்ல மூவிங் பாயிண்ட்டுக்கு நிதானமாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேர்ன் பண்ணுறது அந்த ரெண்டு லைனை கவனிச்சிங்க. மெயின் வந்து அந்த ரெண்டு லைன் தான். அந்த ரெண்டு லைனை கவனித்து நம்ம இப்போது ரைட் சைடு வளைக்க போகிறோம் இல்லையா, அதாவது ரைட் சைடு தான் நம்ம தெருவில் போக போகிறோம். நீங்கள் சேம் ரைட் சைடில் தான் வளைக்கணும். ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு வண்டி அங்கே ரீச் ஆன பிறகு அந்த போஸ்ட்டுக்கு அந்த லைனை அடையாளம் வச்சுக்கிட்டு நீங்கள் பொறுமையாக டேர்ன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், ரைட் சைடு நீங்கள் சுகூர் வைங்க. அப்படி ரைட் சைடு சுகூர் வைக்கும்போது உங்களுக்கு லெஃப்ட்டு அதிகமாக பார்க்கணுன்னு அவசியம் இருக்காது. இப்போ நான் ஃபுல் டேர்ன் பண்ணுறேன். பண்ண பிறகு பாருங்கள், உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிடுச்சு. நான் இதுக்கு ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணல, வெறும் கிளச் கண்ட்ரோலில் மட்டும்தான். இது நீங்கள் முழுக்க முழுக்க ரைட் சைடு நீங்கள் சுகர் வச்சு ஓட்டுறது. இப்போ ஓரளவுக்கு டேர்ன் முடிஞ்ச பிறகு அந்த லைனை கவனிங்க. ரெண்டு பக்கமும் இருக்கிற லைனை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் ரைட் சைடு லைனுக்கு சுகூராக வந்து ஸ்டடி. இப்போ வண்டி கொஞ்சம் கிராஸாக இருக்கு இல்லையா, ரைட் சைடில் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம கொஞ்சமாக லெஃப்ட்டு வளைச்சி நேரம் ஆன பிறகு இந்த மிரரில் நீங்கள் கவனிங்க, நேரம் ஆன பிறகு நீங்கள் steering கை நேராக்குங்க. இப்போ உங்க பாருங்கள், நம்ம அந்த பக்கம் எப்படி நின்னோமோ அதே சைடு நம்ம ரிவேர்ஸில் ஓரமாக வந்திருக்கும். இது ரிவேர்ஸில் ரைட் சைடில் சுகூராக வச்சு ஓட்டுறது. இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் சுகூராக எப்படி ஓட்டுறோன்றதை பார்க்கலாம். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ரோடு இருக்குது, அந்த ஸ்ட்ரைட்டில் போயிடுறேன். இங்கேருந்து நான் லெஃப்ட் பக்கமாக டேர்ன் பண்ணி இந்த லெஃப்ட் சைடு நான் வந்துட்டேன். இப்போ உங்க பாருங்கள், லெஃப்ட் கோடு வந்து எனக்கு ரொம்ப சுகூராக, அதாவது ஒரு அடி கேப்பில் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிப்பாட்டிட்டு இப்போ நம்ம லெஃப்ட் வியூவை கவனித்து வளைக்க போகிறோம். நம்ம ரைட் அதிகமாக பார்க்க தேவையில்லை, ஏன்னா ரைட் ஸ்பேஸ் ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ நான் ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு லெஃப்ட்டு மட்டுமே கவனிச்சுட்டு steering கை நேராக வச்சுருக்கேன். கிளச் கண்ட்ரோல் மட்டும் இருந்தால் போதும், ஆக்சிலேட்டர் தேவையில்லை. மெதுவாக வண்டியை எடுத்துகிட்டு வாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு மிரரில் தெரியும் எவ்வளோ வந்தால் உங்களுக்கு வண்டி வளைக்கிறதுக்கு ரெடி. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த பிறகு நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக டேர்ன் பண்ணுங்கள். லெஃப்ட்டு வளைக்க போகிறதுனால நீங்கள் லெஃப்ட் சைடு சுகுரை வெட்டுக்கணும். ஃபுல் லெஃப்ட் வந்த பிறகு steering கை ரொம்ப ரிலாக்ஸாக பிடிங்க. இப்போ நல்லா லெஃப்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் வரணும். கொஞ்சம் வண்டி கிராஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம வந்து நல்லா லெஃப்ட்டு வந்துடணும். இப்போது ஃபுல் லெஃப்ட்டு வளைச்சி நான் ஸ்டடி பண்ணுறேன். இப்போ லெஃப்ட் லைன் எனக்கு தெரியுது, ரைட் லைனும் எனக்கு தெரியுது. இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் நம்ம வண்டியை கொண்டு வரணும். அதை நீங்கள் லைனை பார்த்து வளைங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வண்டி ஓட்டும் போது ரிவர்ஸில் steering கை பார்க்குறீங்க, முன்னாடி பார்க்குறீங்க. இது ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணி இந்த ரெண்டு மிரரை கவனிங்க. அதேமாரி ரோட்டில் அடையாளம் வைங்க. அதாவது பின்னாடி போகும்போது ரோட்டில் நீங்கள் நல்லா அடையாளம் வைங்க. இது லெஃப்ட் சைடுக்கான ஜட்ஜ்மெண்ட், இது ரிவேர்ஸில். இப்போ நான் ஃப்ரண்ட்டில் ஓட்டும் போதும் சேம் அதே கான்செப்ட் தான். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்றத நீங்கள் மெயினாக கவனிக்கணும். அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ முழுக்க முழுக்க இந்த ரிவேர்ஸை மட்டும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க. ரிவேர்ஸில் இப்போ நான் ரைட் சைடில் டேர்ன் பண்ணுறேன். நல்லா கவனிங்க, ரைட் சைடில் டேர்ன் பண்ணியிருக்கேன்.
ஓரளவுக்கு ரைட் வந்த பிறகு நீங்கள் ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணிவிட்டு இப்போ வண்டி கொஞ்சம் கிராஸாக போகுது இல்லையா, அதை மறுபடியும் என்ன பண்ணுங்கள், லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணுங்கள். டேர்ன் பண்ணி ஸ்டேரிங்கை மறுபடியும் ஸ்டடி பண்ணுங்கள். எனக்கு ரைட் சைடில் ஒரு பைக் நிற்குது, அதையும் நான் கவனிச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு லைனும் கிராஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்டு அந்த பைக்கை நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் லெஃப்ட் டேர்ன் பண்ணுறேன். இப்போ அந்த லெஃப்ட் லைன் எனக்கு கிராஸ் ஆகணும் லெஃப்ட் சைடு மிரரில். ரைட் சைடு மிரரில் அந்த சென்டர் லைன் வந்து எனக்கு தெரியணும். அது தெரிஞ்சிச்சுன்னா ஸ்டேரிங்கை நீங்கள் நேர்படுத்திக்கலாம். ஸ்டேரிங்கை நேர்படுத்தின பிறகு லெஃப்ட் மிரர் பார்த்தீங்கன்னா அந்த லைன் வந்து ரொம்ப சுகூராக வரும். இந்த லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் அதிகமாக கிடைக்கும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டேரிங்கை ரைட் டேர்ன் பண்ணி அப்படியே ரைட்டில் பிடிக்கலாம். இப்போது இந்த ரெண்டு லைனுமே சென்டருக்கு வந்துடும். இப்போ நான் ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ணிட்டேன். இப்போ நான் நேராக வரேன். நேராக வரும்போது பாருங்கள், ஸ்டேரிங்கை நான் நேராக வச்சுருக்கேன். சாரி, இந்த நேராக வரும்போது பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த லெஃப்ட்டு ரைட்டு இந்த ரெண்டு மிரர்லேயும் உங்களுக்கு அந்த வியூ வந்து கிளியராக தெரிகிற மாதிரி வாங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் லெஃப்ட்டு சுகுராக வரேன். ஓரளவுக்கு லெஃப்ட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரைட்டில் உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். அப்போது நீங்கள் ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ணிக்கணும். அப்போது வண்டி உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு தான் சுகுராக போயிட்டே இருக்கும். அதை நீங்கள் மறுபடியும் ஸ்டடி பண்ணணும்னா நீங்கள் எவ்வளோ லெஃப்ட்டு வளைச்சிங்களோ அவ்வளோ ரைட்டு கொஞ்ச நேரம் பிடிக்கணும். பிடிச்சு ஸ்டடி பண்ணிக்கணும். இந்த நேர் பாயிண்டில் அப்படியே போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் மறுபடியும் கொஞ்சமாக ரைட்டில் அந்த லைனை டச் பண்ணுற அளவுக்கு டேர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டடி பண்ணிட்டேன். லைன் கிட்ட போயிட்டுருக்கு. அந்த லைனை தாண்டக்கூடாதுன்னா மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் லெஃப்ட் எடுக்கணும். அப்போ தான் ஃபேஸ், அதாவது பேக் சைடு போகிறது நேராகும். இப்போ நேராகிடுச்சு. இப்போ இந்த ரைட் லைனை நான் ரொம்ப சுகூராக ஓட்டிகிட்டு போயிட்டு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டு ப்ளஸ் ஒரு ரோடு, அதாவது சின்ன ஒரு தெரு வளையுது. அந்த இடத்துல நான் லெஃப்ட்டு டேர்ன் பண்ண போகிறேன். எனக்கு அந்த ஆரஞ்சு கலர் போஸ்ட்டு கிளியராக தெரியுது லெஃப்ட் மிரரில். அந்த போஸ்ட்டு தான் எனக்கு அடையாளம்.
அதே மாதிரி அந்த லைன், இப்போ அந்த லைன் எப்படி ஷேப்பாக டேர்ன் ஆகுதோ அதே ஷேப்பில் நீங்கள் ஸ்டேரிங்கை டேர்ன் பண்ண போகிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப அவசரமே வேண்டாம், ரொம்ப நிதானமாக செய்யுங்க. இப்போ நான் ஓரளவுக்கு லெஃப்ட்டு எனக்கு வண்டி வளையிறது கிளியராகவே தெரியுது. டவுனுன்றதுனால, அதாவது சப்போஸ் வண்டி பின்னாடி வேகமாக போச்சுன்னா கிளச்சை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக பிரேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல் டேர்ன் லெஃப்ட் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு லைனும் மிரரில் தெரியணும். அது வரைக்கும் வண்டியை நீங்கள் மெதுவாக உருட்டிகிட்டே இருங்க. இப்போ எனக்கு ரைட் லைன் கிளியராக தெரியுது. லெஃப்ட் லைன் தெரிஞ்ச பிறகு நீங்கள் ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ணுங்கள். எவ்வளோ டேர்ன் பண்ணமோ அவ்வளோ ஸ்டடி. அது நீங்கள் பின்னாடி போயிட்டே தான் செய்யணும். ஓகே, இப்போ நான் ஃப்ரண்ட்டில் ரைட் சைடு வளைக்கிறேன். இது ரைட் டேர்ன் பண்ணி மறுபடியும் ஸ்டடி. இப்போ நான் லெஃப்ட் சைடு சேம் ப்ராசஸ். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு மரம் இருக்குது. நான் இப்போது லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணும்போது ஃப்ரண்ட் ஃபேஸ் அந்த மரத்துக்கிட்ட போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நான் கவனிக்கணும், ப்ளஸ் லெஃப்ட்டையும் நான் கவனிக்கணும். இப்போ நான் லெஃப்ட் டேர்ன் பண்ணிட்டேன். ஏன்னா லெஃப்ட் ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது. இப்போது ரைட் சைடில் அந்த மரத்தை நான் கடந்துட்டேன். லெஃப்ட்டு நல்லா டேர்ன் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு லெஃப்ட்டு இன்னும் வந்து கிளியராக தெரியல. அதனால் லெஃப்ட்டு நீங்கள் ஃபுல் எண்டு வரைக்கும் வளைச்சாச்சு. இப்போது லெஃப்ட்டு மிரரில் அந்த லைன் தெரிகிற வரைக்கும் நீங்கள் பாருங்கள். ஓரளவுக்கு அந்த லைன் தெரிஞ்ச பிறகு நீங்கள் ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த steering வளைக்கிறது மட்டும் அவசரமே வேண்டாம், ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்யுங்க. ஓகே, இப்போ நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட் ரைட் சைடு கொஞ்சம் வேகமாக போகலாம். நீங்கள் இது எல்லாத்தையும் வந்து செய்யும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக யாரும் இருக்கக்கூடாது வண்டியில், ஒன்று. ரெண்டாவது, அதிகமாக ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஃப்ளாட் போட்டிருக்கிற ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எங்கேயாவது அவுட்டரில் வந்துட்டு பர்மிஷன் கேட்டுருங்க. கேட்டுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு நீங்கள் வண்டி ஓட்டுங்க. அப்போ தான் நீங்கள் வண்டி ஓட்டும்போது அவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க வந்து ஏன் எதுக்குன்ற கேள்விலாம் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை பர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் வண்டி ஓட்டுங்க. இப்போது நான் லெஃப்ட் சைட்லேயே ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கேன். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ராசஸ் தான். ஃப்ரண்ட்டில் நான் ரைட் சைடில் டேர்ன் பண்ண போகிறேன். இப்போது இந்த லெஃப்ட்டு இந்த ரெண்டு லைனையும் கடந்த பிறகு ரைட் சைடு நான் டேர்ன் பண்ணணும். எனக்கு அந்த ரெண்டு போஸ்ட்டு கிளியராக தெரியுது. இப்போ நான் கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிட்டேன். அந்த போகிற வேகத்திலே டேர்ன். வேகம் பத்தலைன்னா கிளச்சை நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம். டேர்னிங் முடிஞ்ச பிறகு ஸ்டெடி. இப்போது வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு ரிவேஸில் சேம் அதே லெஃப்ட்டு சைடு நான் கவனிக்கணும். லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு அந்த லைன் எனக்கு நல்லா தெரியுது. அந்த டேர்ன் பெண்ட் ஆகிற அந்த லைன் வந்து கிளியராக எனக்கு தெரியுது. இங்கேருந்து அந்த ஷேப் பொறுமையாக. இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு லைனுக்கு போய் ஸ்டாப் பண்ண போகிறோம். அதனால் டேர்னிங் வந்து நீங்கள் அதிகமாக பண்ண தேவையில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக வளைங்க. அந்த அளவை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரைட் சைடு நம்ம சுகுராக வரப்போகிறோம். அதனால் ரைட் மிரரையும் பார்த்துக்கிட்டு லெஃப்ட் மிரரையும் பார்த்துக்குங்க. இப்போ அந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் வர மாதிரி பொறுமையாக. இப்போ ரைட் பார்த்தீங்கன்னா நல்லா சுகூராக வந்துட்டு இருக்குது. லெஃப்ட்டு வந்து நல்லா தாராளமாக இருக்குது. இப்போ அந்த பொசிஷன் கொஞ்சம் மாறின பிறகு நீங்கள் பொறுமையாக ஸ்டடி பண்ணலாம். Okay, stop. இந்த லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டு உங்களுக்கு நல்லா புரியும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி கூட நான் சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் இன்னும் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் நிறைய எஃபெக்ட் போட்டு வீடியோ போடுறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட வண்டி ஓட்டணுன்ற ஆசை இருக்கிறவங்க, வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலைன்னா என்ன பிடிக்கலை, அது என்ன காரணத்துக்கோசரன்றது எனக்கு சொல்லிவிட்டு நீங்கள் டிஸ்லைக் பண்ணுங்கள். எனக்கு அது கண்டிப்பாக அந்த ஏன் பிடிக்கலைன்ற காரணம் சொன்னால் தான் நான் அதை திருத்தி நான் மறுபடியும் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு ஹெல்ப்பை எனக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
அடுத்த வீடியோவில் நம்ம மறுபடியும் பார்க்கலாம். பை.